இங்க ஒரு லேடி ஸ்கூட்டில சிக்னல்ல நின்னுட்டு இருக்கும் போது பின்னாடி ஒரு கார்காரன் வந்து அவங்கள இடிச்சிடுறான். அந்த லேடியும் இவன் தெரியாம தான் இடிச்சுனான்னு நினைச்சு அவனை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியை பார்க்கும் போது தான் தெரியுது அந்த கார்காரன் ஹேர் பாட்ஸ்ல பாட்டுனா கேட்டுட்டு ரொம்ப கேர்லெஸ்ஸா வந்து இடிச்சிருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சதும் இந்த லேடி பின்னாடி திரும்பி அவனை முறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த இடத்துல கிரீன் சிக்னல் போட்டனால இந்த கார்காரனும் இந்த அம்மாட்ட வழிய விடுமான்னு சொல்றான். ஆனா இந்த அம்மா அந்த இடத்தை விட்டு நகர்ற மாதிரி தெரியல. அதனால காரை ரிவர்ஸ்ல எடுத்துட்டு முன்னாடி வரான். அதனால இவன் இந்த அம்மாவை தப்பா பார்த்துட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்புறான். ஆனா இந்த லேடியும் இவனை விடாம பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாங்க. ஆனா இந்த கார்காரனுக்கு இவங்க பின்னாடி வர்றது தெரியாம போன் பேசிக்கிட்டே போயிட்டு இருப்பான். திடீர்னு அந்த காரோட மிரரை பார்த்தா இவங்க பின்னாடி வர்றது தெரியுது. இதனா பார்த்த இவன் இவன் கட்டிட்டு இருக்கிற பில்டிங் குள்ள போயிடுறான். அவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இந்த காரை விட்டு இவன் இறங்கி இந்த காரை பார்த்தும் என்ன பார்த்தும் தான் என் பின்னாடியே வரியான்னு இவங்க கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றான். இந்த லேடியுமே இவனோட கையை உடைச்சு விட்டுட்டு அவனை ஓங்கி குத்திடுறாங்க. இவனும் போய் விழுந்துடுறான். இவனும் இந்த லேடிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அந்த இடத்தை விட்டு ஓடுறப்ப அங்க ஒரு கம்பி தடுக்கி கீழே விழுந்துடுறான். இந்த லேடியுமே அங்க உள்ள ஒரு பெரிய கல் எடுத்து இவனோட கால்ல போட்டு இவனோட காலையே உடைச்சிடுறாங்க. இவனும் தவழ்ந்து தவழ்ந்து அந்த கார்ல ஏறி நம்ம தப்பிச்சிடலான்னு பாக்குறான். ஆனா இந்த லேடி அவனோட காலை புடிச்சு கீழே இழுத்து இந்த லேடி இவனோட கழுத்தை அறுத்தே கொன்னுடுறாங்க. இந்த நியூஸ் நாடு முழுவதும் பரவ ஆரம்பிக்குது. ஆனா இந்த லேடி கொலைய பண்ணிட்டு வீட்டுக்கு கேஷுவலா வராங்க. வீட்டுல அப்பா பொண்ணு இந்த நியூஸ பாத்துட்டு இருக்கிறப்ப இந்த லேடி வராங்க. சின்ன பிள்ளைங்க முன்னாடினா இது மாதிரி நியூஸ் எல்லாம் பாக்காதீங்கன்னு அந்த டிவி ஆஃப் பண்ண சொல்றாங்க. ஆனா இந்த லேடி தான் கொலை பண்ணிருக்காங்கன்னு அவங்க வீட்டுல உள்ள ரெண்டு பேருக்குமே தெரியாது.